Hey guys, இன்னைக்கு நாம Indonesia ல இருக்கிற மிகப்பெரிய கோவிலான பிரம்பணன் கோவிலை ஏன் பிரம்பணன் கோவில் அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்ற மர்மத்தை தான் உடைக்க போறோம். பிரம்பணன் அப்படின்ற வார்த்தையுடைய அர்த்தம் என்ன? இந்தோனேஷிய மொழிகள்லயும் சரி, தமிழ்லயும் சரி, சான்ஸ்கிரிட்லயும் சரி, பிரம்பணன் அப்படின்ற வார்த்தைக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஆனா ஏன் இந்த கோவிலை இந்த பேரை வச்சு கூப்பிடுறாங்க? இந்த மர்மத்தை நான் உடைச்சிருக்கேன். இந்த வீடியோவோட எண்ட்ல இந்த பேருக்கான காரணத்தை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இந்த கோவில் காம்ப்ளெக்ஸோட முக்கியமான கருவறைக்கு போனீங்கன்னா சிவபெருமானுடைய பிரம்மாண்டமான சிலையை நீங்க பார்க்கலாம். மெயின் ஸ்ட்ரீம் Historians உம் ஆர்கியாலஜிஸ்டும் சொல்றபடி பார்த்தா 1200 வருஷங்களுக்கு முன்னாடி இதுதான் இங்க எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டு இருந்த மெயின் சிலை. ஆனா என்னோட ஆராய்ச்சியில ரொம்ப விசித்திரமான சில விஷயங்களை நான் கவனிச்சேன். இங்க வர்ற உள்ளூர் ஹிந்துஸ் இந்த சிலைக்கு எந்த ஒரு சடங்கையுமே செய்யறதில்ல. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அந்த இந்தோனேஷியன் ஹிந்துஸ் இந்த மெயின் சேம்பர், அதாவது இந்த கருவறைக்குள்ள ஷூ போட்டுக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் இந்த கருவறைக்குள்ள நுழைஞ்சப்ப என்னால ஒரு வினோதமான வைப்ரேஷனை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. டூரிஸ்ட் எல்லாரும் இந்த பிரம்மாண்டமான சிலையை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனா உள்ளூர்ல இருக்கிற ஹிந்துஸ் யாரும் இத அவ்வளவா கண்டுக்கல. அதே மாதிரி இதுக்கு எந்த சடங்கோ அலங்காரமோ பண்றதே இல்லை. ஆனா அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இதே கோவிலுடைய அடித்தளத்துல கும்பலா சில பேரு உட்கார்ந்துகிட்டு மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அவங்க எல்லாம் யாரு? இவங்க தான் Indonesia ல இன்னும் இருக்கிற ஹிந்துஸ். இவங்க தான் இந்த ஜாவா தீவுடைய லோக்கல் உள்ளூர்காரங்க. இவங்க தங்களோட சடங்குகளை இந்த இடத்துலதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கவனிச்சு பாருங்களேன், அவங்க எல்லாரும் கோவிலுக்கு வெளியே தான் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, கோவிலுக்கு உள்ளேயே போல. ஆனா இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க எல்லாரும் இந்த சிவபெருமான் இருக்கிற சேம்பருக்கு நேர் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இல்ல பாருங்க. என்ட்ரன்ஸோட லெஃப்ட் சைட பார்த்தாப்புல திரும்பி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. சிவபெருமான் இருக்கிற சேம்பர் என்ட்ரன்ஸ பார்த்தா மாதிரி நேரா இருக்கு. வழக்கமா ஹிந்துஸ் எல்லாம் தாங்க கும்பிடுற முக்கியமான மூலவருக்கு நேர் முன்னாடி உட்கார்ந்துகிட்டோ நின்னுகிட்டோ தான் சாமி கும்பிடுவாங்க. ஆனா இங்க அவங்க என்ட்ரன்ஸ்ல இருந்தும் சிவபெருமானுடைய சிலையில இருந்தும் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீங்க ஒருவேளை நினைக்கலாம், மத்தவங்க உள்ள போறதுக்கு வசதியா தான் இவங்க கொஞ்சம் தள்ளி என்ட்ரன்ஸை மறைக்காம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இல்லைங்க, இந்த ஒரு தடவை மட்டும் இல்ல, அடுத்த நாளும் நான் இதே ஏரியாவை மறுபடியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போது இந்த கும்பலை பார்த்தேன். இது கொஞ்சம் சின்ன குரூப். அன்னைக்கு அவங்க மறுபடியும் மெயின் என்ட்ரன்ஸோட லெஃப்ட் சைடை பார்த்தா மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்க முடிக்கட்டோன்னு வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு அவங்க கிட்ட இந்தியால ஹிந்து குருக்கள் எல்லாம் வழக்கமா காவி துணியை தான் கட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த குருக்கள், அதாவது ஒரே ஒரு குரு வெள்ளை துணியை போட்டுக்கிட்டு ஒரு வெள்ளை தொப்பிய தலையில வச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இவரு ஒரு உள்ளூர் ஹிந்து பூசாரி. மேல நீங்க திரிசூலத்தோட ஒரு மணியை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நார் பைக்குள்ள நீங்க ஊதுபத்தி, தண்ணி, விபூதி, தாமரைப்பூ இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அவரோட நான் பேசின லைவ் கான்வர்சேஷன் என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
You come every day?
Yeah.
There? No.
No.
Only here.
Yeah.
Why?
Before
So he does rituals to this part, not the main part. What's your name?
Yeah.
Name. Nam.
Prayoto.
Prayoto.
Yeah.
Okay, so his name is Prayoto, but he does puja to this part. This is very interesting, guys, because this is the main temple and he does puja here.
With friend Gopal.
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 Oh.
Domicile di
Jogja. Oh, okay. Thank you. Namaste. Thank you.
So பாருங்களேன், இது ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல. ஏன்னா அவரு இந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு தான் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடமும் ஒரு ரொம்ப வித்தியாசமான இடம். இந்த இடத்த பத்தி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை ஒண்ணு இருக்கு. இப்ப இவர் ஏன் மெயின் கோவிலுக்கு பூஜை பண்ணாம இந்த சின்ன குட்டி சேம்பருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எனக்கு பின்னால நீங்க மெயின் கோவிலை பார்க்கலாம். இந்த மெயின் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு அறைக்கு ஏன் இவரு பூஜை பண்ணணும்? கோவிலுக்குள்ள போய் அந்த மெயினான மூலவர் சிலை நம்ம நினைச்சிருக்கிற அந்த மெயின் சிலைக்கு தானே அவர் பூஜை பண்ணணும். இதுலதான் ஒரு ரகசியமே ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அது 1200 வருஷங்களா இன்னமும் ரகசியமாவே பாதுகாக்கப்பட்டும் இருக்கு. யோக கார்த்தால இருக்கிற குருக்கள் எல்லாம் இந்த சின்ன சேம்பருக்கு தான் வருவாங்க. அதுக்கு தான் எல்லா சடங்குகளையுமே செய்யறாங்க. ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சின்ன சந்நிதியை அவங்க ஏன் கும்பிடுறாங்கன்னு யாருக்குங்க தெரியும் அப்படின்னு கூட நீங்க என்ன கேட்கலாம். இன்னைக்கு உலகத்துல சாமி கும்பிடுறது அப்படின்ற விஷயமே மூட நம்பிக்கையாவும் பைத்தியகாரத்தனமாவும் தான் பார்க்கப்படுது. பழங்காலத்துல எல்லாரும் இந்த குட்டி சேம்பருக்கு முன்னால சாமி கும்பிடணும் அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு ரீசனையும் ஒரு தத்துவத்தையும் பொத்தாம் பொதுவா வச்சு அவங்க கும்பிட்டுருப்பாங்க அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். இதைத்தான் மெயின் ஸ்ட்ரீம் Historians உம் ஆர்கியாலஜிஸ்டும் கூட சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நான் ஏன் இங்க இருக்கிற லோக்கல் ஹிந்துஸும் பழங்காலத்துல இருந்த இந்தோனேஷிய ஹிந்துஸும் இந்த சின்ன அறைக்கு முன்னாடி சாமி கும்பிட்டாங்க அப்படின்னு அதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக்கை டீகோட் பண்ண போறேன். மேல இருந்து பாக்குறதுக்கு இந்த பிரம்மணன் கோவில் காம்ப்ளெக்ஸ் இப்படிதான் இருக்கும். இது ஒரு நான் போட்ட டிராயிங் கிடையாது, ட்ரோன்ல இருந்து எடுத்த உண்மையான ஒரு போட்டோ. இந்த கோவில் ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயரா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நாலு பக்கமும் பாத்தீங்கன்னா 360 அடி நீளம் இருக்கு. இப்ப இதோட நடு புள்ளிய நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கோவில் காம்ப்ளெக்ஸோட எக்ஸாக்ட் சென்டரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் என்ன பண்றேன்னா, இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் டயக்னலா ஒரு கோடு போட போறேன். சென்டர் பாயிண்ட் எங்க இருக்கும் அப்படின்னு ஒரு குத்து மதிப்பான ஐடியாவை இந்த டயக்னல், இந்த கிராஸ் கோடு எனக்கு கொடுக்கும். ஆனா சரியா சென்டர் பாயிண்ட்டை பின் பண்ணணும் அப்படின்னா, அதாவது இந்த கோவில் வளாகத்துடைய நடு புள்ளிய நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த கார்னர்ல இருந்து இந்த மூலைக்கு இன்னொரு டயகனல் கோடை நான் போடணும். இப்ப நான் அதை பண்ணி முடிச்ச உடனே நாம ஜூம் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு டயகனலும் எங்க கரெக்டா மீட் ஆகுதுன்னு பாருங்க. இதுதான் இந்த கோவில் காம்ப்ளெக்ஸோட எக்ஸாக்ட் சென்டர் பாயிண்ட். அந்த நடுப்புள்ளி எங்க இருக்குன்னு பாருங்க. இப்ப இதுதாங்க அந்த மூட நம்பிக்கையான அர்த்தம் இல்லாத அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோமே அந்த பாயிண்ட். அதாவது பழங்காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஹிந்துஸ் இந்த நடு புள்ளியில தான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த சின்ன சேம்பர் தான் இந்த முழு கோவில் காம்ப்ளெக்ஸோடைய சென்டர் பாயிண்ட். வழக்கமா கோவிலுடைய மெயின் சிலையை வச்சிருக்கிற இடம் தான், அதாவது மூலவர் சிலை இருக்கிற இடம் தான் கோவிலுடைய நடுப்பகுதியோட கோயின்சைட் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த பிரம்பணன் கோவிலுடைய டிசைன் ரொம்பவே வினோதமா இருக்கு. சிவபெருமானுடைய சிலை இந்த பெரிய கோவில் கோபுரத்துக்கு நேரா கீழே தான் நின்னுகிட்டு இருக்கு. ஆனா அது இந்த கோவிலுடைய நடுப்புள்ளி கிடையாது. இதோ என்ட்ரன்ஸ் இங்க இருக்கு. இப்ப நீங்க சிவபெருமானோட சேம்பர்ல இருந்து கீழே போய் ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட் இந்த குட்டி சேம்பர் இருக்கிற இடத்துல கரெக்டா இருக்கு. ஆப்போசிட் சைட்ல இருந்து இதையே நீங்க பாத்தீங்கன்னா இந்த சேம்பர், அதாவது இந்த குட்டி சேம்பர் மெயின் என்ட்ரன்ஸ்க்கு லெஃப்ட் சைட்ல, அதாவது இடது பக்கமா இருக்க மாதிரி தெரியும். இதனாலதான் இவங்க எல்லாரும் அந்த சின்ன அறைய, அந்த சின்ன சன்னதிய பார்த்தா மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த சின்ன குரூப்பும் அதுக்கு முன்னாடி தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இதனாலதான் எப்ப பார்த்தாலும் இந்த லோக்கல்ஸ் என்ன சொல்றாங்க, இந்த உள்ளூர்காரங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய சடங்குகள், அவங்களுடைய வழக்கங்கள் என்ன அப்படின்றத நாம உன்னிப்பா கவனிச்சு பார்க்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா Indonesia ல 2%க்கும் குறைவாதான் ஹிந்துக்கள் இருக்காங்க. அடுத்த செஞ்சுரிக்குள்ள அவங்களுமே இந்த சடங்குகள் எல்லாம் செய்யறத கூட நிறுத்திடலாம். உலகம் முழுக்க நிறைய மக்கள் இந்த மாதிரியான மத சடங்குகளை அவசியம் இல்லாதது, இதெல்லாம் அர்த்தமே இல்லாதது, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை நாம கவனமா ஸ்டடி பண்ணி பார்க்கும் போதும் டெஸ்ட் பண்ணி பார்க்கும் போதும் தான் அவங்க இந்த மாதிரியான சடங்குகளை எல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்ட்ராங்கான காரணத்தை நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த குறிப்பிட்ட சேம்பரை அவங்க கும்பிடுறதுக்கு காரணம் என்னன்னா, இதுதான் இந்த மொத்த பிரம்பணன் கோவில் காம்ப்ளெக்ஸ் உடைய நடுப்புள்ளி, அதாவது எக்ஸாக்ட் சென்டர் பாயிண்ட். பழங்கால ஸ்தபதிகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த சின்ன சேம்பரை வழிபாட்டுக்கான முக்கியமான இடமா வச்சிருக்காங்க. ஆனா இந்த சின்ன சேம்பருக்குள்ள எந்த கடவுளுடைய சிலைய செதுக்கி வச்சிருக்காங்க? இந்த அறைக்குள்ள கேமரா விட்டு கவனமா அப்சர்வ் பண்ணலாமா? எந்த தெய்வத்தை நீங்க பாக்குறீங்கன்னு உங்களால சொல்ல முடியுதா? ஒண்ணுமே இல்லை. அது சரிதான், இங்க லிங்கமும் இல்ல, மனுஷங்க உருவுல இருக்கிற எந்த சிலைகளுமே இதுக்குள்ள இல்ல, மொத்தத்துல எதுவுமே இல்லை. இங்க ஒரு மேடைய மட்டும் நீங்க பார்க்கலாம், ஆனா அங்க வேற எதுவும் இருந்ததுக்கான எந்த தடயமுமே இல்ல பாருங்க. ஒரு காலத்துல இங்க ஒரு லிங்கத்தை வச்சிருந்து பின்னாடி அவங்க அதை உடைச்சு எடுத்திருக்கலாம் அப்படின்னு கூட நீங்க நினைப்பீங்க. ஆனா அது உண்மை இல்ல. மேடையோட சைடை பாருங்க, அங்க ஆவுடை இருந்ததுக்கான எந்த தடயுமே இல்ல. லிங்கம் வச்சா அபிஷேக தண்ணி வெளியே வர்றதுக்கான ஆவுடை அந்த ட்ரெயினை வந்து வச்சுதான் ஆகணும். ஆனா இங்க அது இல்ல. இதுவே முதல்ல இந்த இடத்துல ஒரு லிங்கம் இல்ல அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுது. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்க ஒரு சிலை இருந்து அது யாராவது உடைச்சிருக்கலாம் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அப்படி ஒருவேளை உள்ள ஒரு சிலை இருந்து அப்புறம் அதை வேணும்னே அழிச்சிருந்தா இந்த குழி பாக்குறதுக்கு இவ்வளவு பெர்ஃபெக்டா அழிச்ச சுவடே தெரியாம இருக்காது. அப்புறம் இதையும் பாருங்க, இந்த மேடைக்கும் செவுத்துக்கும் நடுவுல எந்த கேப்புமே இல்ல பாருங்க, ரொம்ப டைட்டா பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதனால சிலைக்கு மேல தண்ணி ஊத்துறதோ கிளீன் பண்றதோ மாதிரியான சடங்குகள் என்னைக்குமே நடந்திருக்க முடியாது. சோ இந்த அறை, இந்த சந்நிதி எப்பவுமே காலியா தான் இருந்திருக்கு அப்படின்றது ரொம்ப கிளியராவே தெரியுது. இப்ப நாம ஏன் உள்ளூர்கார ஹிந்துஸ் எல்லாரும் இந்த குட்டி சேம்பரை கும்பிடுறாங்க அப்படின்ற புதிரை சால்வ் பண்ணிட்டோம். ஏன்னா அதுதான் இந்த கோவில் காம்ப்ளெக்ஸோட நடுப்புள்ளி இல்லையா? ஆனா இப்ப இன்னொரு புதிர் முளைச்சிருக்கு. அப்ப அவங்க என்னத்தை கும்பிடுறாங்க? அதுக்கு பதில் நம்மளுடைய கதை கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட உருவமோ இல்ல ஒரு குணமோ கூட இல்லாத ஒரு கடவுளை தான் அவங்க வழிபட்டாங்க. அது எல்லாமாவும் இருக்கும், அதே சமயத்துல எதுவாகவும் இருக்காது. Hinduism அப்படின்னாலே உருவ வழிபாடு சம்பந்தப்பட்டது மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ரொம்ப பழமையான ஹிந்து புக்ஸ் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா அவரை ஆம்னிபோட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னிஷியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கடவுளுக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடிய வல்லமை இருக்கு, அதே மாதிரி அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவு இருக்கு, அதே மாதிரி அவர் எல்லா இடத்துலையுமே நிறைந்து இருப்பாரு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சர்வ வல்லமை பொருந்திய இந்த உருவம் இல்லாத கடவுளுக்கு தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் என்ன பேர் தெரியுமா? பரபிரம்மன். அதனாலதான் இந்த கோவிலை பிரம்பணன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முழு யூனிவர்ஸையும் அதை தாண்டியும் வியாபிச்சிருக்கிற உருவம் இல்லாத கடவுள் அப்படின்னு அர்த்தம் வர்ற இந்த பரபிரம்மன் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தெரிஞ்சதுதான் Indonesia ல பிரம்பணன் அப்படின்ற வார்த்தை. இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஏன் இந்த கோவிலை பிரம்பணன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோவிலுடைய உண்மையான கடவுள், இந்த முக்கிய கடவுள் பரபிரம்மன் தான். அது சிவனோ விஷ்ணுவோ பிரம்மாவோ கிடையாது. அதனால தான் பழங்கால ஸ்தபதிகள் கூட இந்த மூணு கடவுள்களையுமே ஒரே கோவில் காம்ப்ளெக்ஸ்குள்ள வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மூணு கடவுள்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. முடிவான கடவுள் பரபிரம்மன், அதாவது மெய்ப்பொருள் மட்டும்தான். ஆனா இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் இந்த புள்ளிகளை யாரும் ஒன்னா சேர்த்து பார்க்கல. இது வரைக்கும் யாருமே இதை கண்டுபிடிச்சி ஏன் இதை பிரமணன் கோயில்னு சொல்றாங்க அப்படின்னு இதை ஆராய்ச்சி பண்ணல. இந்த கோவிலுக்கு பிரம்பணன் கோவில் அப்படின்ற பேரு பரபிரம்மன் அப்படின்றதுல இருந்து தான் வந்தது அப்படின்றத கூட Historians ஒத்துக்கிறாங்க. ஆனா அந்த பேரு ஏன் இந்த கோயில்ல வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. சிலர் இது பிரம்மாவை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிரம்மாவுக்கு ஒரு சின்ன கோவில் மட்டும்தான் இங்க கட்டப்பட்டிருக்கு. சிலர் இந்த பிரம்மணன்ற வார்த்தை இங்க வாழ்ந்த சில பிராமின்ஸ்க்கு, அதாவது பிராமணர்கள் அப்படின்ற வார்த்தை சம்பந்தப்பட்டது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இல்ல, பழங்கால ஸ்தபதிகள் இந்த கோவிலை இந்த கோவில் காம்ப்ளெக்ஸோட சரியான நடு புள்ளியில இருக்கிற உருவமே இல்லாத சக்தியான இந்த பரபிரம்மனுக்கு தான் அர்ப்பணிச்சாங்க. அதனால தான் நாம இத பிரம்பணன் கோவில் அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடிய சீக்கிரமே உங்ககிட்ட மறுபடியும் பேசுறேன். பாய்.